மனைவி வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா? பார்ட்டி வைத்து அறிவித்த இர்ஃபான், ஷாக்கான ரசிகர்கள். இந்தியாவில் குழந்தை பிறக்கும் முன்னர் அது என்ன குழந்தை என்கிற விவரத்தை வெளியிடுவது சட்டவிரோதமாக இருக்கும் நிலையில் யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போவது என்ன குழந்தை என அறிவித்து அதிர்ச்சி கொடுத்துள்ளார். சினிமா மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்களுக்கு நிகராக தற்போது யூடியூபர்களும் பிரபலமாகிவிட்டனர். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற யூடியூபர்களில் ஒருவராக இருப்பவர் இர்ஃபான். இவருக்கு யூடியூபில் கிட்டத்தட்ட 39 லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளனர். யூடியூபில் தினசரி வீடியோ பதிவிட்டு வரும் இர்ஃபான் அதன் மூலம் பல லட்சம் சம்பாதித்து வருகிறார். இவருக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடந்து முடிந்தது. ஆலியா என்பவரை திருமணம் செய்து கொண்ட இர்ஃபான் திருமணத்திற்கு பின்னர் தன் மனைவியுடன் சேர்ந்து பல்வேறு வீடியோக்களை யூடியூபில் வெளியிட்டு வருகிறார். அது மட்டுமின்றி தற்போது நடைபெற்று வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் 5வது சீசனில் போட்டியாளராகவும் களமிறங்கியுள்ளார் இர்ஃபான். இந்த நிலையில் அவர் நேற்று வெளியிட்ட யூடியூப் வீடியோ சோசியல் மீடியாவில் மிகவும் வைரலாகி வருகிறது. ஏனெனில் அந்த வீடியோவில் தனக்கு பிறக்க உள்ள குழந்தை ஆனா பெண்ணா என்பதை அறிவித்திருக்கிறார் இர்ஃபான். அதாவது இர்ஃபானின் மனைவி ஆலியா தற்போது கர்ப்பமாக உள்ளார். அவர்களுக்கு என்ன குழந்தை பிறக்க உள்ளது என்பதை ஒரு பார்ட்டி வைத்து அறிவித்திருக்கிறார் இர்ஃபான். அவர் தனக்கு பெண் குழந்தை தான் வேண்டும் என்று சொல்ல, அவரது மனைவி ஆலியா தனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று பதிலுக்கு சொல்ல, இருவருக்கும் இடையே பலூன் சுடும் போட்டி நடத்தப்பட்டது. அதில் இர்ஃபான் தான் வெற்றி பெற்றார். இறுதியாக ஸ்கேன் முடிவுகளின்படி தங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்க உள்ளது என்பதை அறிவித்தார் இர்ஃபான். இந்தியாவில் குழந்தை பிறக்கும் முன்னரே அது என்ன குழந்தை என்பதை வெளியிடுவது சட்டப்படி குற்றமாக இருக்கும் நிலையில் இர்ஃபான் மட்டும் எப்படி வெளியிட்டார் என்பது பலரது கேள்வியாக இருக்கலாம். அங்குதான் ட்விஸ்டே இருக்கிறது. அவர் துபாய்க்கு குடும்பத்துடன் சென்று அங்கு ஸ்கேன் செய்து தனது மனைவி வயிற்றில் இருக்கும் குழந்தை பற்றிய தகவலை வெளியிட்டிருக்கிறார். அங்கு அனுமதி உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.